நேர்களே, பொய் பேசுகிற நோய், பொய் பேசுறதும் ஒரு நோய். இந்த நோய் ஒரு மனிதனுக்கு ஏன் வருகிறது? அதாவது சில பேர் சொல்லுவான், நான் இங்கே நிற்கிறேன், அங்கே இருக்க மாட்டான். நான் இங்கே வரேன், வர மாட்டான். நான் இதை பண்ணிடுறேன் உனக்காக, பண்ண மாட்டான். 5 நிமிஷத்தில் வரேன்வான், இவன் நின்றுனே இருப்பான். 5 நிமிஷம் இல்லை, அரை மணி நேரம் இல்லை, ஒரு 2 ஹவர் கூட வர மாட்டான். வந்த பிற்பாடு போய் பேசுவான், நான் அங்கே மாட்டிக்கிட்டேன், இதாகிடுச்சு இதாகிடுச்சு அப்படின்னு. அதே போல் பெரிய பெரிய மனிதர்கள், நான் உங்களுக்காக அங்கே பேசி உங்கள் வேலையை முடித்து கொடுக்குறேன், நீங்கள் இந்த பணத்தை கொடுத்துருங்க, பணத்தை வாங்கின பிற்பாடு உங்கள் ஃபோனை எடுக்க மாட்டான், போய் பேசுவான். சில பேர் வீட்டில் போய் பேசுவான். சில பேர் பெண்கள் ஆசை, பெண் மோகத்தினால் எல்லோருடன் போய் பேசுவான். சின்ன குழந்தைங்க பேசுது அதை விட்டுடுங்க. பெரியவங்க, சின்ன குழந்தை வீட்டில் சாக்லேட்டுக்காக போய் பேசுகிறது அது ஒரு 5 வயசு வரைக்கும் பேசலாம். ஆனால் 5 வயசுக்கு அப்புறம் பசங்க போய் பேசும் பொழுது அதெல்லாம் நம்ம கண்ட்ரோல் பண்ணணும். இதை இல்லைன்னா அதே பழக்கமாக மாறிவிடும். பெரியவங்கள் கண்டிப்பாக பொய் பேசினால் நம்முடைய அர்த்த வாரிசும் பொய் பேசி பழகிவிடுவாங்க. இப்பொழுது ஒரு ஃபேஷனாக போயிடுச்சு, எல்லோரையும் பொய் பேசி ஏமாற்றி அடுத்தவனுடைய பணத்தை நம்ம பாக்கெட்டில் போட்டுட்டு டாட்டா காட்டிட்டு ஊரை நாட்டை விட்டு ஓடிடுறது. இவங்கெல்லாம் பெரிய துரோகிகள், பேமானிகள், பொய் பேசுகிற மன்னர்கள். இந்த பழக்கம் இவர்களுக்கு ஏன் வருகிறது பாருங்க. நம்ம சாதாரண மனிதன் எடுத்துடலாம், இந்த 1000 கோடியெல்லாம் விட்டுடலாம், நமக்கு தேவையில்லாத விஷயம். அதாவது ஒரு ஜாதகத்தில் லக்னத்தில் புதன் அல்லது லக்னாதிபதி விரயஸ்தானத்துக்கு அதிபதியுடன் 9வது பாவத்தில் இருந்தால் இவர்கள் பொய் பேசுவார்கள். ஜாதகத்தில் 2ஆம் பாவத்தில் 8ஆம் பாவத்துக்கு அதிபதி இருந்தால் அல்லது ஜாதகத்தில் சுக்கிரன் உடன் பாபகிரகம் இருந்தால் அல்லது 2ஆம் பாவத்தில் 2 பாபகிரகம் நல்ல 2 சுபகிரகங்கள் இருந்தால் இவர்கள் தன்னுடைய குடும்பத்தை நடத்துறதுக்காக பொய் பேசுவார்கள். ஜாதகத்தில் சந்திரன் பலகீனமாக இருந்தால் அந்த ஜாதகத்தில் விரயஸ்தானாதிபதி கிரகன் லக்னாதிபதியுடன் 4ஆம் பாவத்தில் இருந்தால் இவர் தின பொழுப்புக்காக சின்ன சின்ன பொய் பேசுவார்கள். சார் நான் கொடுக்குறேன், நான் செய்கிறேன், ஆனால் அந்த டைமில் செய்ய மாட்டாங்க. 2 நாள் பொறுத்து செய்வாங்க, ஆனால் டைமில் கொடுக்க முடியாது.
ஒரு வேலைக்காரர்கள் இந்த வேலையை நான் 2 நாளில் முடிக்கிறேன், அதை நம்ம பொய்யை எடுக்கக்கூடாது. அது 5 நாள் வரைக்கும் போகும். ஆனால் அதுவும் பொய் தான். அவருக்கு தெரியும் 5 நாள் ஆகும். ஆனால் நம்ம 2 நாளில் முடிச்சு கொடுத்தா தான் கான்ட்ராக்ட் கொடுப்பாங்க. 5 நாள் கொடுத்து சொன்னோன்னா கொடுக்க மாட்டாங்க. அதான் அந்த பயத்தினால் அவர்கள் பொய் பேசுகிறார்கள். ஏனென்றால் இரண்டாம் பாவம் கெட்டு போனால் வயிற்று பொழுப்புக்காக பொய் பேசுகிறவர்கள் என்று அர்த்தம். ஆனால் பொய்யே ஒரு பழக்கமாக இருந்தால் அது ஒரு மனநோயாக மாறுகிறது. யார் யார் ஜாதகத்தில் இந்த மாதிரி தோஷங்கள் இருக்கின்றதோ என்ன பரிகாரம் செய்யலாம்? ஃபஸ்ட்டு பாருங்க, ஏழைகள் வயிற்று பொழுப்புக்காக என்ன பரிகாரம் செய்யலாம் பாருங்கம்மா. நீங்கள் உங்கள் வீட்டில் உங்கள் கணவருக்கு, அண்ணன் தம்பி யாருக்காவது இந்த பிரச்சனை இருக்குது, கடன் இருக்குது, அதனால் பொய் பேசுகிறாருன்னா வீட்டில் கொஞ்சம் தேன் 10 கிராம், 20 கிராம், 50 கிராம், அரை கிலோ வாங்கியாந்து வீட்டில் வச்சுடுங்க. யூஸ் பண்ணாதீங்க, அப்படியே எடுத்து வச்சுடுங்க. அவர் படுக்கிற ரூமில் வைங்க ஃபஸ்ட்டு. இரண்டாவது, ஒரு மண் குடுவை வாங்கிவிட்டு, இதை நான் கடன் ஒழிக்கிறதுக்காக பொய் ஏன் பேசுகிறாருன்னா அவருக்கு தேவையான வரல, அதனால தான் பேசுகிறார். அதனால தான் இந்த பரிகாரமே. மண் குடுகை வாங்கிவிட்டு அதில் மஞ்சா கலரில் கடுகு வரும், மஞ்சள் கடுகு, அதை வாங்கிட்டு ரொப்பிடுங்க. அதில் ஒரு மஞ்சள் போடுங்க, 1 ரூபா காயினை போடுங்க. 1 ரூபா காயின் அதில் போட்டுட்டு என்னென்னது, மஞ்சள் கடுகு, மஞ்சள் கட்டி 1, 1 ரூபா காயின் 1 போட்டுட்டு சாமிக்கிட்ட வச்சிடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் தினமும் அவர்கிட்ட சொல்லுங்கள், யாருக்கு இந்த பழக்கம் இருக்குது அவருக்கு சொல்லுங்கள். குளிச்சுட்டு வந்துட்டு ஒரு டவலை கட்டிட்டு ஒரு சொம்புல தண்ணி எடுத்துட்டு சூரிய பகவானுக்கு தண்ணீரை விட வேண்டும். இதை ஆரம்பிச்சிட்டாவே அவருக்கு இந்த பிரச்சனை நாளாக குறைஞ்சி நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாக சுகமாக வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.